ஒரு மனிதன் சுஜூதில் கேட்கிற பிரார்த்தனை சுஜூதில் கேட்கிற பிரார்த்தனை அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அக்ரப் மா யகுனு அல் அப்து மின் ரப்பிஹி வ ஹுவ சாஜித் ஃபாக்ஸிரு ஃபீஹி துஆ ஃபகமினுன் அன் யுஸ்தஜாப லகும் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக ஒரு அடியான் இருக்கிற சந்தர்ப்பம் சுஜூத் சுஜூதுடைய சந்தர்ப்பம் சொல்லி போட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இந்த சுஜூதில் நீங்கள் துஆக்களை அதிகப்படுத்துங்கள் உங்கள் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மிக தகுதி வாய்ந்தது என்று அல்லாவுடைய தூதர் சலல்லா அலிஸ்ல சொன்னார்கள் சஹிஹான செய்தி அப்ப அல்லாஹ் நெருக்கமா அல்லாஹுத்தால் அடிவானுக்கு வார நேரம் நாம் அல்லாவுக்கு நெருக்கமான இருந்து துவா கேட்பது என்பது இன்னும் இன்னும் அல்லாஹ்விடம் எங்களை நெருக்கி வைக்கும் அல்லாஹுவிடம் எங்கள் தேவைகளை முறையிடும் பொழுது அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய உள்ளத்துக்கு ஒரு அமைதியும் நிம்மதியும் தருவான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது ரெண்டாவது சுஜூத்ல எப்பயும் கேட்கலாம் சுஜூதுடைய வேலையில் நாம் துவா கேட்கலாம் உண்டு ரெண்டாவது சுஜூதுடைய வேலையில் எல்லா மொழிகளிலும் கேட்கலாம் எந்த மொழியில வேண்டாலும் கேட்கலாம் அரபுல மட்டுமல்ல சிலர் சொல்லி கொடுப்பாங்க அரபுல கேட்டா தொழுக பாத்தியில் ஆயிரும் அப்படி கிடையாது துவான்னு சொன்னாங்க செல்லதா அலி செல்லம் துவாவை அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னாங்க அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னால் நீங்க அதிகமாக கேளுங்கள் அப்ப எனவே பரலான தொழுகைகளில் அறிஞர்கள் சொல்லும் பொழுது வரலான தொழுகை குறிப்பிட்ட ஓதல்களோடு தொடர்பட்டது என்பதனால் அதுல கேட்க கூடாது என்பதல்ல அதை விட சுண்ணத்தான தொழுகைகளில் கேட்பது சிறந்தது நாம் தொழுது நீண்ட நேரம் துவா கேட்கலாம் வீட்டுல தொழுகிறீங்களா நீண்ட நேரம் துவா கேளுங்க சுயூத்ல தமிழ்ல தெரியுமா தமிழ்ல கேளுங்க உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா அதுல கேளுங்க உங்களுக்கு சிங்களம் தெரியுமா அதுல கேளுங்க அல்லாஹ் கூட நீங்கள் துவா கேட்க வேண்டும் ரசோ சொன்னாங்க நீங்க அதிகப்படுத்துங்கள் மனசால நினைக்க சொல்லுவாங்க மனசால நினைக்கிறது என்பது அங்க கிடையாது கேட்க வேண்டும் வாயால கேட்கணும் சுயூத்ல கேளுங்க அல்லாஹு தால ஏற்றுக்கொள்வான் அந்த சுஜூத் இந்த தியாமுல்லையில இருந்தாலும் சரி அல்லது நீங்க தனியா தொழுகிற தொழுகையில் இருந்தாலும் சரி முன்பின் சுனத்துக்கள் இருந்தாலும் சரி துஹா தொழுகையில் இருந்தாலும் சரி வித்திரு தொழுகையில் இருந்தாலும் சரி இசுகாராவுடைய தொழுகையா இருந்தாலும் எந்த சுன்னத்தான தொழுகையா இருந்தாலும் நீங்கள் துவா கேட்கலாம் எந்த மாற்று கருத்தும் அதிலே கிடையாது சுஜூதில் தொழுகையில் துவா கேட்க சிலர் என்ன செய்வாங்கண்டா சுஜூதுல துவா கேட்டா கபூல் ஆகும் சுஜூதுல துவா கேட்டால் அல்லா ஏற்றுக்கொள்வான் என்று இவங்க சொல்லி கொடுப்பாங்க நீங்க சுஜூதுல தொழுகையில தமிழால கேட்டுறாதீங்க அரபு அல்லாத மொழிகளை பயன்படுத்திடாதீங்க அப்படி பயன்படுத்தி நான் தொழுக பாத்தில் என்று சொல்லி கொடுத்ததனால் சுஜூது தொழுக முடிஞ்ச உடனே சுஜூதுக்கு போய் துவா கேட்கிறாங்க அங்கேயும் ஒரு சிலர் பாத்தனா தெரியாம செஞ்சிருப்பாங்க தொழுக முடிஞ்ச உடனே சுஜூதுக்கு போறாங்க சுஜூதுக்கு போய் துவா கேட்கிறாங்க இப்படி ஒரு சுஜூத் கிடையாது இது பிதா இது பிதா இது கூடாது நவீன செல்லலாசுடைய வழிமுறையில் கிடையாது சுஜூத் எங்க சுஜூத் தொழுகையில் உள்ள சுஜூத் தான் சுஜூத் என்ன